மதுரை நேற்று முதலமைச்சர் போகும் பொழுது பந்தன்குடி தாழ்வாயில வந்து துணி போட்டு மறைச்சிருக்கிறாங்க அதுக்கப்புறம் இரவு போய் முதலமைச்சர் ஆகிடுங்க அது எப்படி பார்த்துட்டு அதிகாரிகள் திறப்ப அவர் மெச்சனை மட்டாரு இதுதான் திராவிட மாடல் அரசு எப்படின்னு கேட்டிங்கன்னா முதலமைச்சருக்கு என் நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரியல அவர் அதிகாரிகள் அதை மறைக்கிறார் முதலமைச்சர் கூட செய்யணும்னு என்ன இருந்தா அதிகாரிகள் வந்து மரணித்து நாட்டில் என்ன நடைபெறுகிறது என்பதே முதலமைச்சருடைய கவனத்துக்கு எடுத்து சொல்லி அது மட்டும் இல்லை இதெல்லாம் சுத்தப்படுத்தி விட்டு போயிருந்தால் ரொம்ப நல்லா இருந்துருக்கும் முதலமைச்சர் டெல்லியில் போய் பிரைம் மினிஸ்டரில் கேட்குறாங்க தாமிரபரணி யார் சுத்த போனதும் வைகை யார் சுத்தம் போனதும் அப்படின்னு இவங்களே இருந்தால் சுத்தப்படுத்திட்டு இருந்தால் அந்த எல்லாம் சுத்தப்படுத்தினா மக்களுக்கு அது மிக நன்மையானதாக இருந்திருக்கும் இதுதான் திராவிட மாடலுடைய அரசு

அவரவர்களுக்கு அவருடைய தாய்மொழி ரொம்ப முக்கியம் அதனால எந்த மொழி பெரியது என்று நம்ம சொல்ல கருத்து சொல்ல முடியாது அவருடைய தாய்மொழி நமக்கு முக்கியம் அதுதான் நம்ம சொல்லணுமே தவிர அதுமாரி அது மட்டும் இல்லாமல் கமல்ஹாசன் அவர்கள் வந்து கன்னடத்தை பூர்வீகமாக கொண்ட ஒரு முதலமைச்சராக பிரச்சனை வந்து சொன்னாங்க ஆனால் அந்த முதலமைச்சர் ஒரு படப்பிடிப்புக்காக போகும்போது எல்லாரும் அங்கிருந்து சொன்னாங்க தமிழ் கன்னடம் வாழ்க அப்படின்னு சொல்லுங்க சொன்னாங்க அதற்குள்ள அம்மா என்ன சொன்னாங்கன்னா தமிழ் வாழ்க அப்படின்னு சொல்லி தைரியமாக சொல்லிட்டு வந்தாங்க ஆனால் அது குறை சொல்லி இருந்த வந்து அவருடைய நிலையிலிருந்து மாறி ராஜ்சபா சீட்டுக்காக இன்னைக்கு கண்டிப்பா அது என்ன மின் கட்டண உயர்வு ஒரு பக்கம் தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து மின் கட்டண உயர்வு வருஷந்தோறும் ஆறு ஆறு சதவீதம் வந்து அறிவிக்கப்படாமல் மின் கட்டண உயர்வு இருக்குது இந்த நெட்ஒர்க் சார்ஜ் என்பது உண்மையிலே அது பாதிக்கணும் அதில் பரிசீலனை செய்ய வேண்டியது

இன்னைக்கு பணம் வந்து அந்த அளவுக்கு எக்ஸாக இன்னைக்கு திமுகவினர் தான் வந்து இருந்துச்சு அதனால அதுக்கு விஜய் சொல்கிறது உண்மைதான் கொஞ்சம் கொஞ்சம் பணம் கொடுப்பாங்க ஆனால் நாட்டில் நல்லாட்சி வேணுங்கிறதுனால மக்கள் வந்து இதெல்லாம் சீர்குடி பார்த்து வரக்கூடிய தேர்தலில் யாருக்கு வாக்களித்தால் நல்லா இருந்து பார்த்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்கும் வேண்டும் என ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் வந்து ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருகப்பன் தலைவர் மாநாடு அதான் மாநாட்டில் வந்து உத்தரப்பிரதேச மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அவரும் ஆந்திர தலைமுதலமைச்சர் பவன் கல்யாண் அவர்களும் அதில் கலந்து கொடுக்க கலந்து கொள்கிறார்கள் அனைவரும் அதில் கலந்து கொண்டு சிறப்பிக்கிறார்கள் அன்போடு நான் பேசினேன் இல்லை அது அவருடைய உள்பட்சியை பிரச்சனை அதை பற்றி நம்ம கருத்து சொல்ல முடியாது ဟုတ်ကဲ့နားလည်ပြီ